சாதம் சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு kathrikai masala வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு kathrikai எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துகிட்டு நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துடலாம். எல்லாமே ஒரே சைஸாக இருக்க மாதிரி வெட்டிக்கலாம். இப்போ கத்திரிக்காவை போட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடலாம். இது வந்து கொஞ்சம் வதங்கி வரும்போது இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இனி இதில் வந்து தேவையான அளவு உப்பையும் இதுக்கு கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த kathrikai வந்து அப்படியே வேகட்டு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து இந்த கத்திரிக்காய்க்கு மசாலா அரைக்கணும், அதை அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் வந்து நல்ல பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். புளிப்புக்கு வந்து ரொம்ப வேணுன்றவங்க கொஞ்சம் ஒன்று ஒரு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். நான் ஒன்று தான் சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து பெரிய பல்லு பூண்டு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் வந்து நான் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து கொத்தமல்லி இலை சேர்க்கணும். கொத்தமல்லி இலை வந்து நிறைய சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கூடவே கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். இனி இதை போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். நம்ம இதை மாதிரி அரைச்சிட்டு தனியாக வச்சிடலாம். இப்போ kathrikai வந்து ஒரு முக்கால்வாசி வதங்கி வந்துட்டுது. இந்த டைமில் வந்து நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை சேர்த்துடலாம். இதுக்கு கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். கால் கப்புக்கும் குறைவாக சேர்த்தா போதும், ரொம்ப நிறைய தண்ணி வேண்டாம். இப்போ இந்த மசாலாலாம் கத்திரிக்காயில் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொஞ்சம் திக்காய் வரும்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக விட்டுறணும். கத்திரிக்காவும் நல்லா வெந்து அந்த மசாலாவில் உள்ள பச்சை வாசனை எல்லாம் போகணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா வதங்கி வந்துட்டுது. எண்ணெயும் அப்படியே பிரிஞ்சு வந்துடும். நம்ம சிம்மில் வச்சு நல்லா வதக்கும் போது எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடும். இப்போ எண்ணெயும் இந்த அப்படி வெளியே வர ஆரம்பிச்சிட்டுது. இந்த அளவுக்கு வதக்கிக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆகிட்டுது. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் ஆக்கிடலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோட பார்ப்போம்.